குண கர்மங்கள் என்றால் என்ன? அவற்றை பிரித்து அவற்றிற்கு ஏற்றவாறு நான்கு வர்ணங்களின் சமூகத்தை நான் படைத்தேன் அப்படின்னு அவர் கூறுறார். அதாவது இப்போ குணத்திற்கு ஏற்றவாறு கர்மங்களை விதிக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. நீங்கள் மூன்று குணத்தில் எந்த குணத்திலேயாவது நீங்கள் பிறந்திருக்கலாம். அதாவது ஏதாவது எல்லா குணமும் குணமும் கலந்துருக்கும். ஆனால் ஏதாவது ஒரு குணம் உங்களுக்கு சற்று தூக்கலாக இருக்கும். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி கர்மங்களை படைத்து அதற்கு ஏற்ற மாதிரி நான் உங்களுக்கு இந்த நான்கு வர்ணத்தில் ஒரு வர்ணத்தை உங்களுக்கு தருகிறேன் அப்படின்னு சொல்கிறார். அது என்னங்கிறத நம்ம கொஞ்சம் கிளியராக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கலாம். இப்போ தொன்று தொட்டு ஜீவர்கள் பல பிறவிகளில் கர்மம் செய்து கொண்டே இருக்கிறார்கள். அவை எல்லாவற்றின் பயனையும் அனுபவித்திருக்க மாட்டார்கள் அந்தந்த ஜென்மங்களிலே. அவற்றையொட்டி அவர்களுக்கு சத்துவகுணம், ராஜோகுணம், ஸ்தமோகுணம் இவை கூடவோ அல்லது குறைவாகவோ அமையும். பகவான் மனிதர்களை படைக்கும்போது அவர்களுடைய குணங்கள், கர்மங்கள், அதாவது குணத்துக்கு ஏற்ற மாதிரி கர்மங்கள் விதிக்கப்படும். இவற்றிற்கு ஏற்றவாறு அந்தணர் முதலிய வர்ண வகுப்புகளில் பிறவியை அளிக்கிறார். இப்போ சத்துவகுணம் அதிகமாக இருப்பவர்களை பிராமண வர்ணத்தில் பிறக்க வைக்கிறார். சத்துவகுணம் கலந்த ரஜோகுணம் அதிகம் உள்ளவர்களை சத்திரியராகவும், தமோகுணம் கலந்த ரஜோகுணம் அதிகம் உள்ளவர்களை வைசியர்களாகவும், ரஜோகுணம் கலந்த தமோகுணம் மிக்கவர்களை நான்காம் வர்ணத்தில் பிறக்க வைக்கிறார். இவ்விதம் பிரிக்கப்பட்ட வர்ணங்களுக்கு ஏற்றவாறு அவர்கள் சுபாவத்திற்கு ஏற்றபடி அவர்களுக்கு எது சாத்தியமாகுமோ அப்படிப்பட்ட கர்மங்களையும் விரிக்கிறார். அதாவது முதல்ல வந்து போன ஜென்மத்தில் நீங்கள் என்ன மாதிரியான குணத்தில் இறக்கிறீர்களோ, எந்த குணம் அதிகமாக இருக்கும் பொழுது உங்களுக்கு ஏற்ப உங்களுக்கு இறப்பு ஏற்படுகிறதோ அதே குணம் இந்த ஜென்மத்தில் உங்களுக்கு கண்டினியூ ஆகும். அப்போ எந்த மாதிரி குணத்தில் நீங்கள் இறந்து பிறக்கிறீங்க, அதுக்கு தகுந்த மாதிரியான வர்ணத்தில் உங்களை அவர் ஃபிட் பண்ணுறார். அது அந்தணர் குணமாக இருக்கலாம், இல்லை சத்திரிய குணமாக இருக்கலாம், இல்லை வைசிய குணமாக இருக்கலாம், இல்லை கடைசி குணமாக இருக்கலாம், கடைசி அந்த ஆசிரமமாக இருக்கலாம். ஸோ இந்த நான்கு ஆசிரமத்தில் உங்கள் குணத்துக்கு ஏற்ற மாதிரி அவர் ஃபிட் பண்ணிவிட்டு அந்த வர்ணத்துக்கு ஏற்ற மாதிரியான செயல்களை தான் உங்களுக்கு விதிக்கிறார். அப்போ நீங்கள் அந்தந்த செயல்களை மட்டும்தான் நீங்கள் செய்ய வேண்டும். அதுதான் இந்த கர்மயோகா. நம்ம வாட்டுக்கு எக்ஸ்ட்ராவாக ஃபிட்டிங்காக நிறைய கர்மாவை எடுத்து போட்டுலாம் நம்ம செய்ய முடியும். அதனால தான் சில வேலைகள் நமக்கு செய்ய வருவதில்லை.
என்னதான் நம்ம மெனக்கிட்டு ஒரு வேலையை கற்றுக்கிட்டு, இப்போ நீங்கள் வந்து ஒரு சத்திரிய குலத்தில் பிறந்திருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க, அதாவது ஒரு வேந்தர் குலத்தில் நீங்கள் வந்து வேத பாராயணம் பண்ணணும், ஹா யாகம் வளர்க்கணும் அப்படிங்கிற மாதிரியான கர செயல்களை நீங்கள் செய்ய போனால் அந்த செயல்களில் உங்களுக்கு வெற்றி கிட்டாது. அதே போல் ஒரு அந்தண குலத்தில் பிறந்த ஒருவன் நாடாள வேண்டும் அல்லது ஒரு வேந்தனாக ஆக வேண்டும், அதற்குரிய செயல்களை நான் செய்ய போகிறேன் என்று சென்றால் அது அவர்களுக்கு வெற்றியை கொடுக்காது. இது வந்து ரொம்ப கிளியராக உங்கள் வர்ணத்துக்கு ஏற்ற மாதிரியான செயல்கள் அங்கே ஃபிக்ஸ் பண்ணியிருக்கு. இந்தந்த கர்மங்களை தான் நீங்கள் செய்யணும் அப்படிங்கிறது உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அப்போ நீங்கள் அந்த வர்ணத்திற்கு ஏற்றதற்கான காரியங்களை நீங்கள் செய்து கொண்டிருந்தால் உங்கள் வர்ணத்திற்கு ஏற்றவாறு நீங்கள் அதில் வெற்றி பெறலாம். இப்போ இந்த புலன் அடக்கம், மன அடக்கம் முதலியவற்றிற்கு தேவையான கர்மங்களை பிராமணர்களுக்கும், அதாவது புலன் அடக்கி மன அட மனத்தெல்லாம் நல்லா அடக்கி செய்கிற வேலைகள், அதுக்கான செயல்கள் வந்து பிராமணர்களுக்கும், சூர வீரத்தனத்திற்கு ஏற்ற கர்மங்களை சத்திரியர்களுக்கும், உழவு தொழில், பசு பராமரிப்பு முதலிய கர்மங்களை வைசியர்களுக்கும், சேவையை நான்காம் வர்ணத்தவருக்கும் அமைத்து கொடுக்கிறார். இவ்விதம் குண கர்ம பிரிவுகளுக்கு ஏற்றபடி கர்மங்களை பிரித்து கொடுத்து பகவான் நான்கு வகையான வர்ணங்களை அமைக்கிறார். இந்த ஏற்பாடு உலகில் சரிவர நடந்து வருகிறது. ஒரே வர்ணத்தில் பிறந்த ஆண் பெண்களுக்கு சந்ததிகள் பிறந்து வளரும்போது வர்ணம் சுத்தமாக இருக்கிறது. ஒரு குலத்தவர் வேறு வர்ணத்து பெண்ணை மணந்து வர்ண கலப்பு ஆகாத வரை இந்த ஏற்பாட்டில் ஒரு குறைபாடும் இல்லை. ஆங்காங்கு சிறு கலப்பு ஏற்பட்டாலும் இந்த வர்ண ஏற்பாடு ஏற்ற தாழ்வோடு இன்னும் இருந்து கொண்டுதான் இருக்கிறது. இப்போ விளக்க உரையோட இந்த பகுதி கர்மங்கள் உபாசனைகளை பற்றியது. கர்மங்கள் வந்து உபாசனைகளை பற்றியது. மனிதர்களுக்கு மட்டுமே இவற்றில் பொறுப்பு இருப்பதால் மனிதர்களையே மனதில் கொண்டு இந்த விஷயம் சொல்லப்பட்டது. இதிலிருந்து தேவர்கள், பித்திருக்கள், விலங்குகள் விஷயத்தில் பகவான் அந்தந்த ஜீவர்களுடைய குணங்கள், கர்மங்கள் இவற்றுக்கு ஏற்றவாறு பிறவிகளை அமைக்கிறார் என்று தெரிந்து கொள்ள வேண்டும். அதாவது நாலு விஷயம்: மனிதர்களை படைக்கிறது தனி, தேவர்களை படைக்கிறது தனி, விலங்குகளை படைக்கிறது தனி. ஸோ மனிதர்களை படைக்கும் போது இந்த மாதிரியான ஒரு காம்போசிஷனில் தான் அவர் இந்த படைப்பை படைக்கிறார். என்ன காம்போசிஷன்? கர்ம குண கர்மங்கள், அதுக்கு ஏற்ற மாதிரி அந்தந்த வர்ணங்கள், அந்தந்த வர்ணங்களுக்கு ஏற்ற மாதிரி அந்த செயல்கள். முதல்ல நீங்கள் எந்த குணத்தின் தாக்கத்தில் நீங்கள் இருக்கீங்க, அதுக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு அந்த வர்ணம் ஃபிக்ஸ் ஆகுது. இந்த வர்ணம் ஃபிக்ஸ் ஆனவுடனே அதுக்குரிய செயல்கள் உங்களுக்கு ஃபிக்ஸ் ஆகுது.
அப்போ நீங்கள் ஒரு வர்ணத்தை சேர்ந்தவர்கள் அதே வர்ணத்தை சேர்ந்த பெண்ணோடவோ அல்லது ஆணோடு நீங்கள் இணைந்து உங்கள் சந்ததிகளை பெருக்கிக் கொண்டால் அந்த வர்ண கலப்பாகாத வரை இந்த ஒரு செட்டப்பு நல்லபடியாக ரன் ஆகிட்டு இருக்கும். பட் ஒரு வர்ணத்திலிருந்து இப்போ வந்து ஒரு அந்தணர் குலத்தை சேர்ந்த ஒரு ஆண் ஒரு சத்திரிய குல பெண்ணையோ இல்லை வைசிய குல பெண்ணையோ மணந்தால் அந்த இடத்தில் ஒரு வர்ண கலப்பு ஏற்படுகிறது. அந்த வர்ண கலப்பு ஏற்படும் பொழுது இந்த அமைப்பு சற்று சிதைந்து போகிறது. ஆனால் இது வந்து ரொம்ப கம்மியாக தான் நடந்துக்கிட்டு இருந்திருக்கு இது வரைக்கும். இது வரைக்கும் கொஞ்சம் ரொம்ப கம்மி. அதாவது நீங்கள் பார்க்கும்போது நிறைய நடக்கிற மாதிரி உங்கள் பார்வைக்கு தெரியல, பட் ஓவரால் பாப்புலேஷனை பார்க்கும்போது இது ரொம்ப கம்மி பர்சன்டேஜில் நடந்துகிட்டு இருக்கிறதுனால ஒரு ஒரு வந்த வர்ண ஏற்பாடுங்கிறது ஒரு சில ஏற்றத்தாழ்வோடு தான் நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு அவர் சொல்லி முடிச்சிட்டார். இப்போ மற்ற ஜீவர்கள், அதாவது இப்போ தேவர்களையோ அல்லது வந்து பித்ருக்களையோ அல்லது விலங்குகளோ படைக்கும் போது அதுக்கு அவர் ஒரு வேற காம்போசிஷன் வச்சிருக்கார். அதுக்கு அது ஒரு குணங்கள் அந்த மாதிரி அடிப்படையில் அவர் செய்வார். அதாவது தேவர்கள், பித்ருக்கள், விலங்குகள் விஷயத்திலும் பகவான் அந்தந்த ஜீவர்களுடைய குணங்கள், கர்மங்கள் இவற்றிற்கு ஏற்றவாறு பிறவிகளை அமைக்கிறார். இப்போ பித்திருக்கள் இருப்பாங்க, விலங்குகள் இருக்கும், அந்த விலங்குகள் சாகும், பித்திருக்கள் மோட்சம் அடையலாம், இல்லை திரும்ப பிறந்து வரலாம். அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி அவர் இந்த பிரி பிறவிகளை அமைக்கிறார் என்று தெரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே இது ஒரு படைப்பு, இதைத்தான் அவர் படைப்புன்னு சொல்றார். இந்த படைப்பு அமைப்பு இவற்றிற்கு பகவானுக்கு எந்த விதமான சார்போ வஞ்சனையோ கிடையாது என்பதை உணர்த்துவதற்காகத்தான் என்னால் எடுக்கப்பட்ட இந்த வர்ண பிரிவு என்பது அவரவர்களுடைய குணங்கள், கர்மங்கள் இவற்றிற்கு ஏற்றவாறு அமைக்கப்பட்டது என்று கூறுகிறார்.